கூஜந்தம் ராம ராமேதி மதுரம் மதுராட்சரம் ஆரிய கவிதா சாகம் வந்தே வால்மீகி கோகிலம். தத்தாசீதி பிங்களோ கார்கியசே திஜோடோ நாம வை துவஜ உஞ்ச வித்தே வனே நித்யம் பாலகுத்தாலாங்கலி தம் விருத்தம் தனி பாரியா பாலநாதாய தாரகானே அப்பே பிராமணம் வாக்கியம் தாரித்யேனாபி பீடிதா அபாசிய பாலம் குத்தாலம் உயிஷ்டவசனம் மம ராம தர்சய தர்மஜ்யம் யதி கிஞ்சவாப்ஸ்யசி பார்யாய வசனம் ஸ்ருத்வா சாடே மாச்சாத்திய துச்சதா சப்தி பிராதிஷ்டத பந்தானம் எத்திர நாம நிவேசனம். இந்த ஸ்லோகம் ராமாயணத்தில் அயோத்தியா கண்டத்தில் 32வது சர்க்கத்தில் வந்திருக்கு. இப்போது ராமாயணம் எல்லாருக்குமே தெரியும். அதில் வந்து ராமரை காட்டுக்கு போகணும், அவனுக்கு பதிலாக பரதனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மந்த்ரா வந்து கைகைக்கு உபதேசம் பண்ணான். அதனால கைகை வந்து கோவப்பட்டுட்டு இருந்தா. இப்போது ராமரோட பட்டாபிஷேகத்துக்கான எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டா தசரதர். பண்ணிட்டு அன்னைக்கு சாயங்காலமாக கைகையோட அந்தப்புறத்துக்கு வந்து அவர்கிட்ட தகவல் சொல்ல வர்றார். அவர் தகவல் சொன்னால் சந்தோஷப்படுவா அப்படின்னு நினச்சிக்கிட்டு தகவலை சொல்கிறார். சொன்ன உடனே அவளுக்கு அவள் ஏற்கனவே கோபத்தில் தன் ஆபரணங்கள் ஆடைகள் அங்கங்கே வீசி எறிஞ்சிட்டு அப்படியே அந்த புறத்தில் கோபத்தில் விளக்கு கூட போடாமல் இருட்டில் இருந்தா. பார்த்த உடனே தசரதருக்கு ரொம்ப இதாக போச்சு, ஏன் இப்படி இருக்கு அப்படின்னு உடனே அவளை கூப்பிட்டு என்ன ஏது கேட்டாக்க அப்போ தான் சொல்கிறா, எனக்கு ராமனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணக்கூடாது, பரதனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணணும், ராமன் காட்டுக்கு போகணும். நீங்கள் ஏற்கனவே 2 வாரம் கொடுத்தீங்களா இல்லையா, அந்த வரத்தின்படி ஒரு வரத்தின்படி 2 வாரம் கொடுத்தீங்க, ஒரு வரத்தால் பரதனுக்கு பட்டம் கட்டணும், இன்னொரு வரத்தால் ராமனுக்கு காட்டுக்கு அனுப்பணும் அப்படின்னு கேட்டா. வழியே இல்லை. எவ்வளோ சமாதானப்படுத்தி பார்த்தார் தசரதர், ஏற்றுக்கிறதா இல்லை. கடைசியில் அவர் வந்து மயக்க நிலையில் இருக்கார். அப்போ கைகையே ஒரு ஆள் அனுப்பி ராமனை கூட்டின்னு வர சொல்கிறா. கூட்டின்னு வந்து நீ காட்டுக்கு போகணும், பரதன் தான் நாடாள போகிறான் அப்படின்னா ராமர் அதே சந்தோஷமாக ஏற்றுட்டார். ஏற்றுன்றதோடு இல்லாமல் தன்னோட அடுத்த என்ன காரியம் பண்ணணும், இப்போ காட்டுக்கு போகணுன்னா கூட அதுக்குண்டான சில ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருக்குது. மந்திரபூர்வமான காரியங்கள், விரதங்கள் அனுஷ்டிக்கணும், எல்லாம் இருக்குது. வனவாச விரதம்னு இருக்குது, அனுஷ்டிக்கணுங்கிறதுக்காக சரின்ட்டு அவள்கிட்ட விடைபெற்றுட்டு நேராக கௌசல்யாவோட அரண்மனைக்கு வராரு. கௌசல்யாவோட அரண்மனைக்கு வந்து அவள்கிட்ட வந்து தகவல் சொல்கிறார். கௌசல்யா பையன் முதல்ல பட்டம் கட்டிக்க போகிறான்ட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டா. அப்புறம் இதாட்டம் காட்டுக்கு போகிறான்னா ரொம்ப வருத்தப்பட்டா. அதனால் அப்புறம் அவளை சமாதானப்படுத்திட்டு காட்டுக்கு போகிறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ என்ன பண்ணுறார், காட்டுக்கு போகிறச்ச வந்து தன்னோட சொத்துக்கள் எல்லாத்தையும் தானம் பண்ணிடணும். அவருக்குன்னு இருந்துண்டான வஸ்திரங்கள், திருவாபரணங்கள், ஒரு சொர்ண காசுகள், அது இல்லாமல் பூமி நிலம் அவருக்குன்னு இருந்தால் அது எல்லாத்தையும் தானம் பண்ணிடணும். அப்படியே உடனே மந்திரிட்ட சொல்லி ஏற்பாடு பண்ணி ஒவ்வொன்றா தானம் பண்ணுறார். எல்லாத்தையும் தானம் பண்ணி முடிச்சிட்டார் கிட்டத்தட்ட. கடைசியில் அவருக்கு இருக்கிறது பாக்கி அந்த பசுக்கள் மட்டும் இருக்குது. அந்த சமயத்தில் அந்த ஊரில் ஒரு ஏழை பிராமண பெண்ணு இருக்கா. பிராமண பெண் வந்து அவ பேர் திரிஜடான்னு பேர். திரிஜடா அப்படின்னாக்க நமக்கு தெரிஞ்ச திரிஜடா யாருனாக்க ஸ்ரீலங்காவில் இருக்கிற திரிஜடான்னு நினைக்க வேண்டாம். இவ வந்து அயோத்தியாவில் இருக்கிற திரிஜடா. ஸ்ரீலங்கா இருக்கிற திரிஜடா ராட்சசி. இவர் வந்து பிராமண பெண்மணி. இவ வந்து என்ன பண்ணா, தன் ஆத்துக்காரர்கிட்ட இதாட்டம் ராமர் காட்டுக்கு போகிறாராம், அதனால தன்னோட எல்லா சொத்தையும் தானம் பண்ணுறாராம், நீங்கள் போய் தானம் எதுவும் வாங்கிட்டு வாங்கோ அப்படின்னு சொல்கிறா. யூஸ்வலாக பிராமணால் வந்து குஞ்சுபருத்தி எடுத்து அதில் என்ன கிடைக்கிறதோ அதை வச்சு தானியங்களை வச்சு சமைச்சு சாப்பிட்டு வந்தவாளுக்கும் போட்டு அது சந்தோஷம் அடையணும். சேர்த்து வச்சுக்கிறதுங்கிறது கிடையாது. யாரும் சேர்த்து வச்சுக்கிறத கூடாது அப்படின்னு இருக்குது. அதனால அந்நேரம் குஞ்சுவர்த்தி எடுத்து அதை வச்சே தான் வந்து குடும்பம் நடத்திட்டு இருந்தார். அப்படி இருக்கிறச்ச இந்த பிராமண பொண்ணு சொன்னோடனே சரி நானும் போயிட்டு வரேன் அப்படின்னு ராமனை சந்திக்கிறதுக்கு போகிறார். போய், ராமா நீ தானம்லாம் கொடுக்குறியாமே, எனக்கு ஏதாவது தானம் கொடுப்பா அப்படின்னு கேட்குறாரு. உடனே ராமர் சொல்கிறார், நீங்கள் இத்தனை நாள் வந்திருக்கலாம், எல்லாமும் முடிச்சுட்டேன், கடைசியில் பசுக்கள் மட்டும்தான் இருக்குது, அதை மட்டும் தானம் பண்ணணும். சரி உங்களுக்கு தானம் பண்ணுறேன், ஆனால் ஒரு நிபந்தனை அப்படின்றார். என்னப்பா அப்படின்னு கேட்குறார் ராமர். ராமர்கிட்ட அந்த பிராமணர் கேட்குறார், இந்த பாருங்க ஒரு குச்சி கொடுக்குறேன், நம்ம இப்போது நிற்கிற இடம் என்ன, அந்த சரயு நதிக்கரையில் நிற்கிறோம். இந்த குச்சியை நீங்கள் சரவியை நோக்கி வீசி எறியணும், சரயு நதியை நோக்கி வீசி எறியணும். அது எங்கே போய் விழறதோ அது மட்டும் விழக்கூடிய அத்தனை பசுக்களும் உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்கிறார். சொன்ன அப்படியா ராமா, உடனே செய்கிறேனே அப்படின்னு அவர் வந்து அந்த காரியத்தை செய்யறது தயாராகிறார்.
உடனே வேஷ்டியை வரிஞ்சு கட்டிக்கிட்டு சார்பாச்சு கட்டிக்கிட்டு தயாராக பார்த்தோன்னே அந்த வயசானவர் அப்படி பண்ணுற பார்த்தோன்னே சீதைக்கு பரிகாசமாக இருந்து ஒரே சிரிக்கிறார். உடனே என்ன பண்ணுறார், அந்த குச்சியை சரயுவை நோக்கி வீசி எறிகிறார். அது வந்து பார்த்தா இந்த பிராமணனை பார்த்தா அவர் சக்தி உடையவராக தெரியல, சும்மா வெளியில் வந்து சக்தி உடையவராக காத்தினாரே தவிர அவருக்கு அவர் சக்தியெல்லாம் கிடையாது. ஆனால் வீசி எறிந்த குச்சியானது சரயு நதியில் போய் விழுந்துருச்சு. அவ்வளோ தூரத்தை தாண்டி போய் விழுந்தது. பார்த்தா அவருக்கே ரொம்ப ஆச்சரியம், என்ன ராமா குச்சியை வீசி எறிய சொன்னேன், அது பார்த்தா நதியில் போய் விழுந்துருத்தே, இவ்வளோ தூரத்துக்கு விழுந்துருத்தே, இதுக்கு நடுவில் இவ்வளோ பசுக்கள் இருக்கே, ஆயிரக்கணக்காக லட்சக்கணக்காக பசுக்கள் இருக்கே அப்படின்னார். ஆனால் சொல்கிறார், ராமா நான் வந்து சக்தி இல்லாதவன், என்னால் எதுவுமே முடியாது. ஆனால் நீ வந்து என்ன பண்ண, இந்த மாதிரி கருணை காமிச்ச, எனக்கு செய்யணும்னு ஆசைப்பட்ட, உன்னோட சக்தியினால் தான்ப்பா நான் இது வீசி எறிய முடிஞ்சது. வீசி எறிய முடிஞ்சதுனாக்க என்னோட சக்தியாலே ஒன்றும் கிடையாது, என்னால் எதுவுமே நடக்க முடியாது, நடக்காது, எனக்கு என்னால் இயலாதவனை போய் ஒரு காரியம் செய்ய வச்சு அது மூலம் எனக்கு ஒரு காரியம் நடக்க வச்சு நீ எப்படிப்பட்ட கருணை உள்ளவன்பா அப்படின்னு அவர் அப்படியே நெகிழ்ந்து போகிறார். அப்போ ராமர் சொல்கிறார், இந்த பசுக்கள்லாம் உங்களுக்கு தான், எடுத்துன்னு போய் சந்தோஷமாக வாழ்க்கை நடத்துங்கோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கொடுத்துறாரு. இந்த பிராமணன் எல்லாத்தையும் எடுத்துன்னு போய் சந்தோஷமாக வாழ்றாரு. இது என்ன தாத்பரியம்னாக்க, நம்ம வந்து பகவான்கிட்ட அவர் செய்வார், அவர் தான் நமக்கு எல்லாம் செய்கிறார் அப்படின்னு ஃபுல்லாக நம்பிக்கை வச்சு இது பண்ணாக்க அவர் வந்து நமக்கு கருணை காமிப்பார். நமக்கு என்ன வேணுமோ அவர் அந்த சமயத்தை செய்வார். அது ஒன்று. இன்னொன்று என்னன்னாக்க, நம்ம எல்லாருமே லைஃப்பில் ஒரு ஒரு இதில் வாழ்க்கை ஒரு முறையானும் கோதானம் செய்யணுங்கிறது ரொம்ப முக்கியம். கோதானம் வந்து அது விசேஷமான தானம். இதை எப்படியான லைஃப்பில் ஒரு தினமான செய்யணும். அதுக்கு வந்து நம்ம ஏதான முயற்சி எடுக்கணும். இல்லைனாக்க அங்கங்கே இருக்கக்கூடிய இந்த கோஷாலைக்கு போய் நம்மளால் இயன்ற காரியங்களை, இந்த பசுக்களுக்கு வேணுங்கிற அந்த புல்லுக்கட்டு, ஆத்திக்கீரை அந்த மாதிரி இதை வாங்கி கொடுக்கலாம். அது ஒன்று. இதாட்டம் நம்ம செஞ்சோம்னாக்க நிச்சயம் கோதானம் பண்ண புண்ணியம் கிடைக்கும். இன்னொரு விஷயம் என்னன்னாக்க, இதாட்டம் நம்ம ஆற்றுல துளசி மாடம் வச்சு துளசி செடியை வச்சு அதுக்கு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நித்தியப்படியே மஞ்சள் குங்குமம் வச்சு பூ சாத்தி பிரதட்சணம் பண்ணி சேவிச்சோம்னாக்க, கற்பூர காத்தி காமி சேவிச்சோம்னாக்க அந்த புண்ணியமானது இப்போது கங்கை கரையில் கிரகண காலத்தில் பசுமாடையும் கண்ணுக்குட்டியும் தானம் பண்ண புண்ணியமே கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறா பெரியவாள்லாம். அப்படி செய்யலாம். ஆனாக்க நம்மளால் முடியாதோ அப்படி செய்யலாம். முடியக்கூடியவா அட்லீஸ்ட்டு ஒரு தரமான வாழ்க்கையில் ஒரு கோதானம் செய்யறதுக்கு முயற்சி பண்ணலாம். நம்ம அப்படி கோதானம் செய்யறதுக்கு முயற்சி பண்ணாக்க அதை சீதாராமர்கள் நடத்தி கொடுப்பா நமக்கு. நமக்கு அப்படி முடியாதவளுக்கு இந்த கதையை கேட்டாலே இந்த கோதானம் பண்ண புண்ணியத்தை நமக்கு அனுகிரகம் பண்ணுவா. சீதா லக்ஷ்மண பரத சத்ருகன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்திய கடாட்சம் நமக்கு கட்டாயம் கிடைக்கும் அப்படிங்கிறதான் இந்த கதையோட தாத்பரியம்.